SIR வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயரை சேர்ப்பது எப்படி என்பதை இந்த விளக்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே SIR draft, அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பெயர் இல்லை அப்படின்னா Form 6 அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து நம்ம வந்து வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயரை வந்து சேர்த்து கொள்ளலாம். இல்லை ஏற்கனவே நமக்கு வந்து எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கப்பட்டு நம்ம அதை சரியாக பூர்த்தி செய்யாட்டியோ இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்முடைய பேர் விடுபட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணலாம், Form 6 வந்து ஃபில் பண்ணலாம். இல்லை முன்னாடி வந்து ஏற்கனவே நமக்கு ஓட்டர் ஐடி இருந்துச்சு, இப்போ இந்த ரீசெண்டாக 2025 அந்த வாக்காளர் அட்டவணையிலையும் பேர் இல்லை, எஸ்ஐஆர்லையும் பேர் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த Form 6 மூலியமாக புதிதாக தங்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கொள்ளலாம். அந்த விவரத்தை பார்ப்போம். இந்த படிவம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா உங்கள் பகுதிக்குன்னு பிஎல்ஓஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அவர்களுக்கு வந்து ஏற்கனவே அது கொடுக்கப்பட்டிருக்கும். இல்லைனாலும் இஆர்ஓ அலுவலகம்பாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு இஆர்ஓ இருப்பாங்க. அவங்களுடைய ஆஃபீஸில் போய் என்ன பண்ணலாம், அந்த ஃபார்மை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து டவுன்லோட்லாம் இல்லாமல் நேரடியாக அதை வந்து விண்ணப்பிக்கலாம். இது எல்லாமே எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வந்து சும்மா Form 6 download PDF அப்படின்னு போட்டிங்கன்னா நிறைய வெப்சைட் வரும். அதில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அந்த அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா Form 6 தமிழ்லேயே வந்து நமக்கு அது கிடைக்கும். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணி வந்து பிஎல்ஓ கிட்டேயோ இல்லைனா இஆர்ஓ அலுவலகத்திலேயே நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னாக்கா இங்கே voters.eci.gov.in அப்படிங்கிற ஒரு இணையதளம் இருக்குது. இங்கே போய் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே என்னென்னா வந்து இது வந்து ஹிந்தி இல்லைனாக்கா இங்கிலீஷ் ரெண்டில் தான் வந்து அந்த ஃபார்ம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஃபில் பண்ணுறதுனால இங்கே ஃபில் Form 6 அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணியும் ஃபில் பண்ணலாம். இது எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, ஃபில் பண்ணுறது, குறிப்பாக இந்த voters.eci.gov.in அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சானா ஒன்றும் இல்லை, இந்த இமேஜில் என்ன தெரியுதோ அதை அப்படியே டைப் பண்ணுறது தான் கேப்சா. ஒரு ஓடிபி வரும், அது மூலியமாக லாகின் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக நீங்கள் இந்த சேவையை நம்ம ஃபில் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சைன் அப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு, இமெயில் அட்ரஸ் ஆப்ஷனல் தான், இந்த கேப்சா கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், வந்து ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணிக்கணும். சிம்பிள் தான் அது. சைன்இன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வரும். இதில் தான் வந்து உங்களுக்கு நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு Form 6 இங்கே இருக்கா இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ இதில் வந்து டவுன்லோட் பண்ணுறதுனா டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு இருந்துச்சுல, அதில் போனீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் கலந்து வரும். இதில் வந்து இங்கிலீஷ் ஃபார்ம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணுறதுனாலும் இதை கிளிக் பண்ணி ஃபில் Form 6 இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணிக்கலாம். இந்த படிவம் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுக்காக என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னா, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அது வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். அது வந்து ஒரு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி வந்து ஆவணங்கள் ப்ரூஃபு கொடுக்கணும். 2 ஆவணங்கள் வந்து கேட்குறாங்க. ஒன்று வந்து டேட் ஆஃப் பர்த்துக்கும், இன்னொன்று அட்ரஸுக்கும். அது ஏதோ பாஸ்போர்ட் காப்பி மாதிரி கொடுக்கலாம், 10th +2 mark sheet கொடுக்கலாம், பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், ஆதார் கார்டு கொடுக்கலாம், இன்னும் நிறைய ஆவணங்கள் கொடுக்கலாம். அதெல்லாம் விரிவாக பார்ப்போம். இப்போ Form 6 படிவம் 6 அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் அந்த படிவம் 6. இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த தொகுதியிலிருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நம்பர் இருக்கும். அந்த தொகுதியினுடைய நம்பர் நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கணும். அதே மாதிரி அதன் தொகுதியினுடைய பெயர் அதை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை பக்கத்து வீட்டில் யாருடைய ஓட்டர் ஐடியில் வாங்கினீங்கனாலும் அதில் இருக்கும், நம்பர் இருக்கும். அதே மாதிரி அந்த தொகுதியினுடைய பெயர் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்பர் 1 வந்து பெயர், நம்பர் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தந்தை பெயர், இல்லைன்னா பெண்களாக இருந்தால் தந்தை பெயர் அல்லது கணவன் பெயர். ஓகேவா? இதுதான் அந்த பெயர் தான் நம்ம ஃபில் பண்ணுறோம். பெயர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 2 இருக்குது. தமிழ்லையும் நம்ம ஃபில் பண்ணணும், இங்கிலீஷ்லையும் நம்ம வந்து ஃபில் பண்ணணும், ஆங்கிலத்திலையும் ஃபில் பண்ணணும். ஸோ பெயரை ஃபில் பண்ணுற வரைக்கும் இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பெயரை வந்து ஃபில் பண்ணலாம். தமிழில் இந்த இடத்துல எழுதணும். உங்கள் பேரை நீங்கள் வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதுறது சிறப்பானதாக இருக்கும். பெஸ்ட்டு நீங்கள் அதில் இருக்க மாதிரி எழுதிருங்க. அது மாதிரி சர்நேம் இருந்துச்சுன்னா எழுதலாம். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் சர்நேம் வந்து அதிகமாக இருக்கிறது இல்லை, பட் இருந்தால் எழுதலாம். சரிங்களா? இருக்கிறவங்க கண்டிப்பாக எழுதலாம். இங்கே தமிழ் எழுதி முடிச்சோன்னா இந்த இடத்துல வந்து இங்கிலீஷில் வந்து நீங்கள் எழுதணும். திருப்பி சொல்கிறேன், ஆதாரில் இங்கிலீஷ்லையும் இருக்கும், ஆதாரில் இங்கிலீஷில் நீங்கள் எழுதலாம். சிலருக்கு ஆதாரில் எனக்கு இங்கிலீஷில் இல்லை அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் யோசிச்சிங்கன்னா பாஸ்போர்ட்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி எழுதலாம். இருந்தாலும் இந்த பேர் எழுதுறத ஆதாரில் இருக்க மாதிரி எழுதிக்கங்க, அதுதான் சிறப்பானதாக இருக்கும். அடுத்து இந்த 2 இருக்குல்ல, ரெண்டாவது வந்து என்னன்னா தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் அந்த மாதிரி எழுதலாம். பட் ஆனால் இங்கே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தந்தை பெயர் எழுதலாம், அதே கணவர் பெயர் எழுதலாம். இது பொதுவாக எல்லாரும் எழுதுறது. இருந்தாலும் தாய் பெயரை கூட நீங்கள் எழுதலாம். ஒரு கணவராக இருக்காங்க, அவங்க வந்து தங்களுடைய மனைவி பெயரை கூட வந்து எழுதலாம். ஸோ அந்த மாதிரியுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து கார்டியன்ஸ் இருப்பாங்க, ஃபாதர் மதர் இல்லை அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு வந்து கார்டியன் இருப்பாங்க, பொறுப்பாளர்கள் இருப்பாங்க, அவங்க பேரும் எழுதலாம். ஸோ இந்த மாதிரி 5 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழில் எழுதுறோம், அதே மாதிரி வந்து இங்கிலீஷில் எழுதுறோம். ஸோ இது ஒரு காலம் தான். இதில் வந்து தமிழில் நம்ம எழுதிடுறோம். அந்த ரெண்டாவது, அதாவது 2Aல வந்து தமிழில் எழுதிடுறோம், 2Bல வந்து இங்கிலீஷில் எழுதிடுறோம். எல்லாம் பிளாக் லெட்டர்ஸ் அப்படிம்பாங்க, அந்த அப்பர் கேஸ் மூம்ல அதில் வந்து நம்ம எழுதுறது தான். ஓகேங்களா? அதுமாரி ஃபோட்டோ கண்டிப்பாக ஃபோட்டோ ஒட்டணும். அப்போ முகத்தை முழுமையாக முன்புற தோற்றத்தை காட்டுற மாதிரி ஃபோட்டோ இருக்கணும். அதே மாதிரி வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன சென்டிமீட்டரில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும் கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிற அந்த ஃபோட்டோ ஸ்டூடியோவில் போய் இதை சொல்லிட்டீங்கன்னா போதும். இது அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 45 4.5 சென்டிமீட்டர் 3.5 சென்டிமீட்டர்னா அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து நம்ம கொடுத்துருவாங்க. அது வந்து நீங்கள் கரெக்டாக சைன்லாம் போடாமல் ப்ராப்பராக ஒட்டுற மாதிரி சில சில நேரத்தில் சைன் போடுற மாதிரி இருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை, வெறும் ஃபோட்டோ எடுத்து ஒட்டுறது தான். கையெழுத்து எதுவுமே வந்து நீங்கள் அதுக்கு மேலே எழுத தேவையில்லை. இதுங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து நீங்கள் ஒரு மொபைல் நம்பரை கொடுக்கணும். அதே மாதிரி 2 நம்பர் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய மொபைல் நம்பரும் உறவினருடைய மொபைல் நம்பரும். உறவினர் மொபைல் நம்பர் வந்து இருந்தால் அப்படின்னா ஆப்ஷனல். நம்முடைய மொபைல் நம்பரை நம்ம மேண்டிட்ரியாக கொடுக்கறது சிறந்தது. ஏன்னா நீங்கள் அடுத்து நம்ம ஒரு ஆன்லைனில் தான் கரெக்ஷன் பண்ணுறதுனாக்கா நம்ம ஓடிபிலாம் வரும். அதனால வந்து கண்டிப்பாக மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. இப்போ எல்லார்ட்டையும் மொபைல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி if available தான் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் வந்து இமெயில் ஐடி கொடுக்கறது சிறந்தது. ஃபர்தராக நமக்கு வந்து ஏதாவது ஒரு இமெயில் வர்றது, ஓடிபி இல்லைனா இமெயில், அந்த மாதிரி ஒரு அம்சங்களுக்கு நமக்கு தேவைப்படும். இதுவுமே 2, நம்முடைய இமெயில் ஐடி, நம்முடைய உறவினருடைய இமெயில் ஐடி. சரிங்களா? 2 இமெயில் ஐடி கொடுத்தாலும் சிறந்ததான். இல்லைன்னா ஏதாவது ஒரு இமெயில் ஐடி கொடுத்தாலும் ஓகே தான். அடுத்து முக்கியமாக 5வது இடத்துல வந்து ஆதார் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் வந்து முழுக்க ஆதார் நம்பரை வந்து கொடுத்துடணும். இப்போ பெரும்பாலும் எல்லாருக்கிட்டையும் ஆதார் இருக்குது. ஸோ அதனால வந்து ஆதார் நம்பரை டிக் பண்ணிட்டு கொடுத்துடலாம். ஆதார் இல்லை அப்படின்னா ஆதார் இல்லைன்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து பாலினம், ஆண்கள் பெண்கள், அது என்னமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம், அவர்கள் அவர்கள் ஏற்ற மாதிரி டிக் பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்து முக்கியமானதான் இந்த கேள்வியிலே வந்து பிக் கொஸ்டின் வாங்கல்ல, முக்கியமானது வந்து இந்த 2 தான். டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி வந்து அட்ரஸ். இது வந்து நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கணும். Date of birth வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஆவணங்கள் கண்டிப்பாக வந்து இப்போ மேலே சொன்ன தகவல் வந்து நம்ம அப்படியே கொடுக்குறோம். இந்த 2 விஷயம் 7 8 இருக்குல்ல, இதுக்கு மட்டும் நம்ம ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி என்னும் பொழுது நம்ம birth certificate, Aadhaar card, PAN card, driving licence, passport, இல்லை வந்து பள்ளி கல்லூரிகளில் கொடுக்கக்கூடிய அந்த அதாவது பள்ளி 10th +2 கல்லூரி இல்லை பள்ளி 10th +2 கொடுக்கக்கூடிய மார்க் ஷீட்டு, டிசி, அதெல்லாம் வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ஸோ அதை எல்லாமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொடுத்துடலாம். அதில் என்ன இருக்கோ அதை கொடுக்குறது. இது வந்து இது ஒரு டாக்குமெண்ட், மொத்தம் வந்து 2 டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். இப்போ அந்த அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்கோ, நம்ம அட்டாச் பண்ணுறோம்ல டாக்குமெண்ட், அதில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம கொடுக்கலாம். சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் இந்த சொல்லப்பட்ட 6 ஆவணங்கள் இல்லாமல் வேற ஏதாவது ஆவணங்கள்ல இருந்தாலும் அதை நீங்கள் கொடுங்க. ஆனால் நீங்கள் இதில் இதை கொடுக்கறதான் சிறப்பு. இதுதான் வந்து சிறந்ததாக இருக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு ஆவணத்தில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்குதுன்னா அந்த ஆவணத்தை நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். பட் இருந்தாலும் இந்த ஆவணங்களை நீங்கள் இந்த ஆவணங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு ஆவணம் தான், இது எல்லாமே இல்லை, ஏதாவது ஒன்று தான். பாருங்க, 6 இருக்கு, 6ல் ஏதேனும் ஒன்று தான் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இருக்க டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் டீட்டெயில் கொடுத்துடணும். அதுக்கப்புறமா அது நம்ம பின்னாடி அட்டாச் பண்ணணும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன், அந்த ஆவணங்களை அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல சொல்கிறேன். அடுத்து ரொம்ப மிக முக்கியமானது இந்த அட்ரஸ். ஸோ அதை வந்து தெளிவான முறையில் அட்ரஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிடலாம். அட்ரஸை பொறுத்த வரைக்கும் அதுக்குமே வந்து நம்ம ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும். அது வந்து நம்ம அந்த water bill, electricity bill, gas connection, அந்த மாதிரி ஆதார் கார்டு, அது மாதிரி பாஸ்போர்ட்டு, பேங்க் பாஸ்புக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி சொந்த வீடாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த சொந்த வீட்டுக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டீடு இருக்குமா இல்லையா, அது அந்த மாதிரி லீஸுக்கு இருந்தால் அதனுடைய டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம்.
என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த வாட்டர், எலக்ட்ரிசிட்டி, கேஸ் பில் இருக்குல்ல, அந்த மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி பேங்க் பாஸ்புக்குமே கொடுக்கலாம். இது இல்லாமல் பொதுவாக மத்திய மாநில அரசாங்கங்கள் வந்து நிறைய அட்டைகள் மாதிரி கொடுப்பாங்க. அரசு ஊழியர்களுக்கும் அரசினுடைய அந்த உதவிகள் சலுகைகள் பெறவங்களுக்கு நான் ஐடி கார்ட்ஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதுவுமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது எதுவுமே இல்லைன்னா கூட என்ன பண்ணலாம், என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இதுதான் எட்டாவது இது. அது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதாவது எப்போவுமே சரி, நம்ம கொடுக்கக்கூடிய ஆவணத்தில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம டைப் பண்ணணும். எப்போவுமே வந்து இதில் ஒன்று டைப் பண்ணிட்டு ஏதோ ஒன்று கொடுக்குறேன் அப்படி மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நம்ம ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் வாட்டர் பில்னா வாட்டர் பில் கொடுங்க, ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்னா பாஸ்போர்ட் கொடுக்குறீங்கல்ல. ஸோ நம்ம கொடுக்கறதுல என்ன இருக்கோ அந்த டேட்டாவை தான் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு டேட்டா கேட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இங்கே ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க, இங்கே ஆதார் கார்டு கேட்டிருக்காங்கன்னா நீங்கள் ரெண்டு ஆதார் போட்டு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துறாதீங்க, எல்லாம் ஆதாரில் இருக்குன்னு. ஆதார் கார்டுங்கிற அடிப்படையை பொறுத்த வரைக்கும் அதில் அந்த சுப்ரீம் கோர்ட்டில் சில தீர்ப்புகள்லாம் இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ஆதார் கார்டை ஒரு ஆவணமாக எதுக்காவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கூடுதலாக இன்னொரு ஆதாரத்தை நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு ஆதார் கொடுத்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் ஆதார் கொடுக்காதீங்க, வேற ஒன்று இதில் இருக்க வேற ஏதாவது ஒன்று கொடுங்க. இல்லை இங்கே ஆதார் கொடுத்தீங்கன்னா இங்கே ஆதார் இல்லாமல் வேற ஏதாவது ஒன்று கொடுங்க. இப்போ ரெண்டு டாக்குமெண்ட் இருக்க மாதிரி என்ன பண்ணுங்க பார்த்துக்கங்க. ஏன்னா ரெண்டு டாக்குமெண்ட் கேட்டிருக்கிறதுனால. இப்போ ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா செல்ஃப் அட்டஸ்டடுமாங்க. நீங்கள் எதுவும் நீங்கள் இப்போ பிரிண்ட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து கையில் ஒரு ப்ளூ இங்கில் சைன் போட்டு டேட் போட்டு கொடுக்குறதா செல்ஃப் அட்டஸ்டட், வேற ஒன்றும் இல்லை. ஜெராக்ஸை அப்படியே கொடுக்காம அதில் நம்ம சைனும் டேட்டையும் மென்ஷன் பண்ணி கொடுக்குறதா செல்ஃப் அட்டஸ்டடு. ஆன்லைனில் பண்ணுறோம் அப்படின்னாக்க அதை வந்து நம்ம அப்படியே ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கலாம், இல்லை ஸ்கேன் பண்ணிக்கலாம். அது வந்து 2 MBக்கு மிகாமல் இருக்கணும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது இல்லாமல் வேறு ஏதாவது டாக்குமெண்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த பேரை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். இதில் இருக்குதுன்னா டிக்கு மட்டும் அடிச்சா போதும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் இதில் இருக்க ஆவணங்கள்ல அந்த 6ல் ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்கன்னா டிக் அடிச்சா போதும். இது இல்லாமல் ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது ஆவணங்கள். இதுதான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. திருப்பி மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், டாக்குமெண்ட்ல என்ன இருக்கோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நீங்கள் ஒன்று மென்ஷன் பண்ணி டாக்குமெண்ட் ஒன்று இருந்தால் அது வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகாது. அதே மாதிரி தான் அது டேட் ஆஃப் பர்த்துக்கு, அதே மாதிரி தான் அட்ரஸுக்கும். அட்ரஸ், வீட்டு அட்ரஸ் நம்ம ஒரு மைண்டில் இருப்போம், அதை எழுதக்கூடாது. டாக்குமெண்ட்ல என்ன இருக்கோ அதை தான் எழுதணும். சரிங்களா? திருப்பி திருப்பி சொல்றதுக்கு ரீசன் வந்து இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டியது. இந்த 7 8 இருக்குல்ல, இதை தான் நீங்கள் உண்மையாக கவனிக்க வேண்டியது. ஓகே. அதே மாதிரி 9 அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அது சார்ந்த தகவலை இங்கே கொடுக்கணும். 9. 10 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ நம்ம ஒரு அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கோம்ல, இங்கே வந்து நம்முடைய சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா, உறவினர்கள். இப்போ இங்கே வந்து தாய் தந்தை தாத்தா பாட்டி அது மட்டும் இல்ல, ஏன்னா இது வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடிய Form 6 பொதுவானது தான் இது. அதனால வந்து யாரும் கொடுக்கலாம், மாமா, அண்ணன், யாருமே வந்து அந்த உறவு முறையை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதனால இதுல சிறந்தது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த இப்போ நம்ம என்ன அட்ரஸ் கொடுக்குறோமோ அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்கள் அவங்களுடைய பேரு, அவங்க இப்போ உதாரணத்துக்கு அண்ணனுக்கு இருக்கு, தம்பி இப்போ வந்து எடுக்க போறாரு ஓட்டர் ஐடினா அண்ணனுடைய அந்த பேரை கொடுத்துட்டு உறவு முறை சகோதரர் அப்படின்னு கொடுத்துடலாம். அந்த அவங்களுக்கு ஆதார, அவங்களுக்கு சாரி, அவங்களுக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும்ல, அந்த எபிக் நம்பரும், voter ID number, EPIC number, அந்த நம்பர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணிடலாம். ஃபாதரு, தாத்தா, பாட்டி, யார் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஒரு மனைவிக்கு எடுக்கிறோம்னா கணவர் கூட கொடுக்கலாம், கணவருடைய டீட்டெயில் கொடுத்துட்டு மனைவின்னு கொடுக்கலாம். இப்படி வந்து அந்த அட்ரஸ்ல இருக்கக்கூடிய உறவினர்கள் பேரை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மென்ஷன் பண்ணலாம். அப்புறமா டிக்ளரேஷன் ஃபார்ம், இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஊர், அந்த ஊரை போட்டு அந்த மாவட்டத்தை போட்டுட்டு வந்து மாநிலம் தமிழ்நாடு, இது நீங்கள் ஃபில் பண்ணணும் டிக்ளரேஷனில். அது மாதிரி ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களா, அதில் வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் மென்ஷன் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கடந்த 2024 முதல் குடியிருந்து வருகிறேன், இல்லைன்னா கடந்த 2024 மே மாதம் முதல் குடியிருந்து வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே போடணும். இல்லை நான் வந்து 1996லேருந்து இருக்கிறேன், 1996 ஜனவரி மாதம் முதல் குடியிருந்து வருகிறேன் அப்படிங்கிற இந்த ஒரு தகவலை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி வந்து பிறந்த தேதிக்கு வந்து நம்ம மேலே ஒரு ஆவணம் கொடுத்துருப்போம்ல, அது வந்து என்ன ஆவணம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஆக்சுவலாக அங்கே டிக் அடிச்சிருப்போம், அந்த டிக் அடிச்ச அந்த அந்த தகவலை இங்கே கொடுக்கணும். மற்றபடி டேட்டு நீங்கள் எப்போ சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த டேட்டு, இப்போ இடம்னா சென்னைனா சென்னைன்னு கொடுத்துட்டு இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், சைன் போடலாம். சைன் போட இயலாதவர்கள் வந்து என்ன பண்ணலாம், கைரேகையும் வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது அவ்வளோதான். இதை நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஒரு ஒப்புகை சீட்டு தருவாங்க. இதை மறந்துடாதீங்க, இந்த சீட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் வந்து அந்த ஒப்புகை சீட்டு எண் இருக்கும், இந்த டேட்லாம் போட்டு கொடுப்பாங்க. நம்ம ஃபர்தராக ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு தான்.